வணக்கம். இந்த வீடியோவில் Cycloid எப்படி வரையுதுங்கிறத பார்க்க போகிறோம். சைக்ளாய்டுங்கிறது இந்த பாயிண்ட், ஒரு சர்க்கிளில் ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கோம். அந்த பாயிண்ட் வந்து ஸ்ட்ரெயிட் லைனில் வித்தவுட் ஸ்லிப்பிங்கில் ரோல் ஆகும்போது அது என்ன கர்வ் ஃபார்ம் பண்ணுதோ அது நமக்கு Cycloid. அனிமேஷனில் பாருங்கள், இதுதான் நமக்கு என்னது கர்வ்டு பாத். சரிங்களா? இங்கே ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த லைன் போட்டுக்கிறது பாயிண்டாக கன்சிடர் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவால்யூஷனுக்கு நமக்கு என்ன பாத் கிரியேட் ஆகுதுன்னு பாருங்கள். சரிங்களா? இதோட ட்ரேசபிள் என்னது, இந்த ட்ரேஸ் தான் நமக்கு என்னது cycloid curve. Problem: A circle of 50 mm diameter rolls along a straight line without slipping. Draw a curve traced by a point on the circumference for one complete revolution of the circle. Name the curve. Also draw tangent and normal to the curve at a point 30 mm above the straight line. இந்த கொஸ்டின்ல சர்க்கிள் வந்து சர்க்கிளோட டயாமீட்டர் கொடுத்துருக்காங்க 50 mm. இது என்ன பண்ணுது, இந்த சர்க்கிள் 50 mm டயாமீட்டரு ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் ரோல் ஆகுது. சரிங்களா? வித்தவுட் ஸ்லிப்பிங் ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் ரோல் ஆகுது. Then draw a traced by a point on the circumference for one complete revolution of the circle. அப்போ ஒரு ஸ்ட்ரெயிட்டில் ரோல் ஆகும்போது ஒரு கம்ப்ளீட் ரிவல்யூஷன், அதாவது ஒன் ரிவல்யூஷன். சரிங்களா? ஒன் ரிவல்யூஷன்னா 360 டிகிரி ரொட்டேட் ஆகும்போது அதோட அந்த பாயிண்டோட பாத்தை ட்ரேஸ் பண்ணணும். சரிங்களா? Then again அடுத்து என்ன பண்ணணும்னா draw a tangent and normal to the curve at a point 30 mm above the straight line. அதாவது டேஞ்சன்ட் அண்ட் நார்மல் இது எங்கே ட்ரா பண்ணணும்னா 30 mm above the straight line. Straight line travel பண்ணுங்களா, அதிலிருந்து அந்த லைன்ல இருந்து 30 mm எபோவ் எடுத்துட்டு நீங்கள் tangent and normal line draw பண்ணணும். முதல்ல ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணணும். சர்க்கிளோட டயாமீட்டர் கொடுத்துருக்காங்க கொஸ்டினில். எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 50 mm கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இந்த 50 mm வச்சு இது டயாமீட்ரு, டயாமீட்டரில் பாதி ரேடியஸ். சரிங்களா? இப்போ ரேடியஸ் வந்து டயாமீட்டரில் பாதினா 25 mm. தென் காம்பஸ் யூஸ் பண்ணிவிட்டு 25 mm மெஷர் பண்ணிக்கிங்க. தென் சென்டர் பாயிண்ட் வச்சுட்டு then again என்ன பண்ணுற, ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணுறீங்க. சர்க்கிள் நம்ம எதை பேஸ் பண்ணி ட்ரா பண்ணியிருக்கோம், 25 mm ரேடியஸை பேஸ் பண்ணி ட்ரா பண்ணியிருக்கோம். தென் அடுத்து இதோட டைமென்ஷனை மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? இதோட டைமென்ஷனை மார்க் பண்ணியிருக்கேன். R equal to 25. சரிங்களா? R 25 mmனு R 25 மட்டும் தான் போடணும், mm மென்ஷன் பண்ணக்கூடாது. R 25, ஆர்னுங்கிறது ரேடியஸ் ஆஃப் சர்க்கிள்.
அடுத்து இந்த சர்க்கிள் என்ன பண்ணணும்னா நம்ம 12 ஈக்குவல் பார்ட்ஸாக டிவைட் பண்ணணும். சரிங்களா? 12ஆக டிவைட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இதோட சர்க்கிளோட ஒன் ரிவல்யூஷன் நமக்கு எவ்வளவு? 360 டிகிரி. அப்போ அந்த 360 டிகிரியை 12ஆல் டிவைட் பண்ணுறோம். சரிங்களா? 360 டிகிரியை 12ஆல் டிவைட் பண்ணுறோம். நமக்கு எவ்வளோ வருது? 30 டிகிரி வருது. அப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம், இது ஒரு ஹரிஜான்டல் லைனும் ஒரு வெர்டிக்கல் லைன் ட்ரா பண்ணுங்கள். சென்டர் பாயிண்ட்டை பேஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹரிஜான்டல் லைனும் வெர்டிக்கல் லைன் ட்ரா பண்ணிடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ப்ரொடக்டர் இங்கே யூஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஹரிஜான்டல் லைன் மேலே ப்ரொடக்டர் பேஸ் பண்ணிவிட்டு 30 degree, 30 degree. Then again அடுத்து எங்கே மார்க் பண்ணணும்? அடுத்த பாயிண்ட்டு 60 டிகிரி. சரிங்களா? 30 degree, 60 degree. Already vertical line draw பண்ணியிருக்கோம். அது என்ன ஆங்கிளில் இருக்கும்? இது 90 டிகிரி. சரிங்களா? அடுத்த பாயிண்ட்டு நம்ம என்ன பண்ணோம்? 90, அப்புறம் 120, அடுத்து 150க்கு ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணுறோம். அடுத்து என்னது? அடுத்து இந்த பாயிண்ட் என்ன இருக்கும்? 180. சரிங்களா? 180. இதேமாரி இந்த சைடு வச்சுக்கோங்க. மறுபடியும் என்ன பண்ணணும்? ப்ரொடக்டரை தலைகீழாக வச்சுட்டிங்கன்னா இந்த பக்கம் திருப்பி இந்த அர்ஜென்ட் லைன் பேஸ் பண்ணி தலைகீழாக வைங்க. மறுபடியும் என்ன பண்ணுறீங்க? இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் 30, 60, 90, 120, அடுத்து 150. இந்த பாயிண்ட் ஆல்ரெடி இருக்கும். 180. சரிங்களா? இப்போ ஓவரால் என்ன பண்ணியிருக்கோம்? 12 பார்ட்ஸாக டிவைட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எவ்வளோ ஆங்கிளில் டிவைட் பண்ணியிருக்கோம்? 30 டிகிரியே 30 டிகிரியாக நம்ம இந்த சர்க்கிளை 12 பார்ட்ஸாக டிவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இதுக்கு நேமிங் கொடுக்கணும். சரிங்களா? நேமிங் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். சரிங்களா? ஏரோ மார்க் போட்டிருக்கேன். ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் தான் நேம் கொடுக்கணும். இந்த பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. சரிங்களா? நமக்கு 12 பாயிண்ட் இருக்குது. சரியா?
அடுத்து இந்த 12 பாயிண்ட்டை மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த பாயிண்டெல்லாம் கனெக்ட் பண்ணணும். சரிங்களா? இந்த பாயிண்ட் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுங்க. பாருங்க, இது ஈவனாக டிவைட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இருந்து இந்த பாயிண்ட்டுக்கு இந்த பாயிண்ட்டையும் 7 பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணுங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட்லேருந்து இந்த ஆரிஜின் வழியாக தான் எல்லாமே பாஸ் ஆகணும். சரிங்களா? 12 ஈக்குவல் பார்ட்ஸாக டிவைட் பண்ணணும். சரிங்களா? 12 ஈக்குவல் பார்ட்ஸாக டிவைட் பண்ணணும். சரிங்களா? இப்போ 12 ஈக்குவல் பார்ட்ஸாக டிவைட் பண்ணியாச்சு. நேமிங்கே ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் கொடுத்தாச்சு. அடுத்து நம்ம என்ன ட்ரா பண்ணணும்னா இதுக்கு பேஸ் லைன். சரிங்களா? சர்க்கிள் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ராவல் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம், இதுக்கு பேஸ் லைன் ட்ரா பண்ணணும். சரிங்களா? அதாவது ஸ்ட்ரெயிட் லைன். இந்த ஸ்ட்ரெயிட் லைன் எப்படி ட்ரா பண்ணணும்னா நம்மளோட சர்க்கிளோட சர்க்கம்ஃபரன்ஸ் பேஸ் பண்ணி ட்ரா பண்ணணும். சரிங்களா? சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் சர்க்கிள் நமக்கு என்னன்னு தெரியும், 2 pi r r pi d. இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு ஃபார்முலா ரேடியஸ் வச்சுட்டு சால்வ் பண்ணிங்கன்னா 2 pi r. சரிங்களா? 2 pi r எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 25 mm கொடுத்துருக்காங்க. சரியா? தென் இதை மல்டிப்ளை பண்ணிங்களா 157.07 mm வருது. சரிங்களா? தென் அடுத்து என்ன பண்ணணும், இந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணிட்டு, சரிங்களா, இந்த 12th பாயிண்ட்டை பேஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணுங்க. 12th பாயிண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணுங்க. சரிங்களா? இந்த ஸ்ட்ரெயிட் லைன் எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணணும்னா நமக்கு எவ்வளோ 157. சரிங்களா? 150.07. சரிங்களா? நமக்கு 0.07 நம்ம ஸ்கேலில் இருக்காது, அதனால் 157 mmக்கு ட்ரா பண்ணிடுங்க. சரிங்களா? 157 mmக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணியாச்சு. அடுத்து இந்த ஸ்ட்ரெயிட் லைனை நம்ம 12 ஈக்குவல் பார்ட்ஸை டிவைட் பண்ணணும். சரிங்களா? இந்த 12 ஈக்குவல் பார்ட்ஸை டிவைட் பண்ணணும். அது எப்படின்னா ஒரு இன்க்ளைஸ் லைன் ட்ரா பண்ணுங்க. இந்த இன்க்ளைஸ் லைனை நீங்கள் எவ்வளோ ஆங்கிளில் வேணாலும் ட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? தென் இதை 12 ஈக்குவல் பார்ட்ஸாக டிவைட் பண்ணுங்கள். அந்த இன்க்ளைஸ் லைனை 12 ஈக்குவல் பார்ட்ஸாக டிவைட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் வந்து இங்கே வந்து 60 mmக்கு ஒரு இன்க்ளைன் ட்ரா பண்ணுறேன். சரிங்களா?
60 mmக்கு ஒரு இன்க்ளைன் லைன் ட்ரா பண்ணுறேன். நீங்கள் வேணுன்னா நீங்கள் 120 mmக்கு ட்ரா பண்ணி 12 ஈக்குவல் பார்ட்ஸாக டிவைட் பண்ணிக்கலாம். எனக்கு ஸ்பேஸ் கம்மியாக இருக்கிறதுனால நான் 60 mm டிவைட் பண்ணி 60 mm ட்ரா பண்ணியிருக்கேன். அதை 12ஆக டிவைட் பண்ணுறேன். சரிங்களா? 12ஆக டிவைட் பண்ணணுன்னா எவ்வளோ? 60ஐ 12ஆல் டிவைட் பண்ணுங்கள். சரிங்களா? 60ஐ 12ஆல் டிவைட் பண்ணால் ஈச் ஒன் 5 mm. சரிங்களா? அப்போ 5 mm 5 mm நான் பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? 5 mm 5 mmக்கு 12 பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணியிருக்கேன். தென் அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த லாஸ்ட் பாயிண்ட்டையும் இந்த நமக்கு எண்டு பாயிண்ட் ஸ்ட்ரெயிட் லைனோட எண்டு பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணணும். சரிங்களா? லாஸ்ட் பாயிண்ட்டையும் எண்டு பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணிட்டோம். அடுத்து இந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண, இந்த லைனையும் இந்த லைனை பேஸ் பண்ணி ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் நம்ம என்ன லைன் ட்ரா பண்ணணும்? பேரலல் லைன் ட்ரா பண்ணணும். 1. சரிங்களா? எப்படி பேரலல் லைனு ட்ரா பண்ணிக்கிட்டே போகணும். சரிங்களா? எல்லா பாயிண்ட்டுக்கும் நம்ம பேரலல் லைன் ட்ரா பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த லைன் என்ன ஆகிருக்கும்? ஈக்குவலாக டிவைட் ஆகிருக்கும். சரிங்களா? இந்த லைன் ஈக்குவலாக டிவைட் ஆகிருக்கும். தென் இதுக்கு நேமிங் கொடுத்துருங்க. 1 2 3ன்ட்டு நேமிங் கொடுத்துருங்க. Up to 12 equal parts. அடுத்து இந்த 12 ஈக்குவல் பார்ட்ஸ் டிவைட் பண்ணிட்டோம். தென் இந்த சர்க்கிள் பேஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் நீங்கள் என்ன ட்ரா பண்ணணும்? ஒரு ஹரிஜான்டல் லைன் ட்ரா பண்ணணும். சரிங்களா? ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குமே நம்ம என்ன பண்ணணும்? ஹரிஜான்டல் லைன் ட்ரா பண்ணணும். இங்கே ஃபஸ்ட்டு லைனுக்கு ட்ரா பண்ணுறோம். சரிங்களா? இந்த ஃபஸ்ட்டு லைனுக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட் லைனு இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த 11 என்ன பண்ணணும்? கோயின்சைட் ஆயிரும். சரிங்களா? ஒரே லைனில் ஹரிஜான்டல் லைனில் ஃபார்ம் ஆகும். அதனால் ட்ரா பண்ணும்போது இந்த 11லேருந்து ட்ரா பண்ணுங்கள். 11லேருந்து 11க்கும் 1க்கும் சேம் ஹரிஜான்டல் லைன் ட்ரா பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து 2க்கும் 10ம் என்னவாயிருக்கும்? கோயின்சைட் ஆயிரும். தென் அடுத்து அது ரெண்டுக்கும் காமனாக ஒரு ஹரிஜான்டல் லைன் ட்ரா பண்ணுங்க. அடுத்து 9க்கும் 3க்கும். சரிங்களா? அடுத்து 4க்கும் 8, 5, 7, அடுத்து 6. இப்போ எல்லா லைனுக்குமே நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஒரு எல்லா பாயிண்ட்டுக்குமே ஹரிஜான்டல் லைன் ட்ரா பண்ணிட்டோம். அடுத்து நம்ம இங்கே டிவைட் பண்ணியிருக்கோம்ல, ஈக்குவல் பார்ட்ஸை 12 ஈக்குவல் பார்ட்ஸாக இந்த லைனை டிவைட் பண்ணியிருக்கோம். இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம என்ன பண்ணணும்னா வெர்டிக்கல் லைன் ட்ரா பண்ணணும். சரிங்களா? வெர்டிக்கல் லைன் அடுத்து 2க்கு 3க்கு 4 5 6 7 8 9 10 11 12. சரிங்களா? இப்போ எல்லா லைனுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு வெர்டிக்கல் லைன் ட்ரா பண்ணிட்டோம்.
அடுத்தது இதுக்கெல்லாம் நேமிங் கொடுத்துங்க. இந்த பாயிண்ட் பார்த்தீங்களா, இது ஆர்ஜின்னு. இந்த ஆர்ஜின்லேருந்து ஒரு லைன் பாஸ் ஆகணும், ஆர்ஜின் லைன் ட்ரா பண்ணணும். இது நமக்கு என்ன ஆகுது? 9 3 கோயின்சைட் ஆயிடுது. இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு நம்ம C1ன்னு கொடுக்குறோம். சென்டர் பாயிண்ட்னால C1, C2, C3, C4, C5, C6 up to C12 வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்? நேமிங் கொடுக்குறோம். 12 பாயிண்ட்ஸ் இருக்கிறதுனால C12 வரைக்கும் நேம் கொடுக்குறோம். அடுத்து நம்ம கேம்பஸ் எடுத்துட்டு 25 mm சர்க்குலர் ரேடியஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 25 mm எடுத்துக்க மெஷர் பண்ணிக்கோங்க. 25 mm எடுத்து மெஷர் பண்ணிவிட்டு C1, இந்த C1 பாயிண்டில் வச்சுட்டு தென் இந்த ஃபர்ஸ்ட் லைன், இந்த லைன் ட்ரா பண்ணியிருக்காங்களா, இது 1 போட்டிருக்காங்களா, இந்த ஃபர்ஸ்ட் லைனை கட் பண்ணணும். சரிங்களா? ஒரு ஆர்க்கு ட்ரா பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து அதையே அளவு மாற்றாமல் அதே 25 mmக்கு C2வில் வைங்க. கேம்பஸ் C2வில் வச்சுட்டு இந்த செகண்ட் லைனை கட் பண்ணுங்க. சரிங்களா? செகண்ட் பாயிண்ட்டுக்கு செகண்ட் லைனுக்கு ஒரு ஆர்க் அடிக்கிறீங்க. அடுத்தது C3 பாயிண்டில், C3 பாயிண்டில் கேம்பஸ் வச்சுட்டு அகெயின் தேர்ட் லைனை கட் பண்ணணும். சரிங்களா? தேர்ட் லைனை கட் பண்ணியிருக்கோம். அடுத்து 4ல் வச்சு ஃபோர்த் லைனுக்கு ஒரு ஆர்க். சரிங்களா? அடுத்து ஃபிஃப்த்து லைனில் வச்சு ஃபிஃப்த்து பாயிண்டில் C5ல் வச்சுட்டு ஃபிஃப்த் லைனை கட் பண்ணுறோம். தென் C6, இந்த C6ல் வச்சு 6 லைனை கட் பண்ணும்போது கோயின்சைட் ஆகும். ஏன்னா நம்ம என்ன ரேடியஸ் மெஷர் பண்ணி தான் அடிக்கிறோம். ரேடியஸ் 25 mm, இந்த லென்த்து ஹைட்டு எவ்வளோ இருக்கும்? 25 mm. அதனால் சேம் கோயின்சைட் ஆயிரும். சரிங்களா? அடுத்து செவன்த்து C7ல் வச்சுட்டு செவன்த் லைனை ஆர்க் அடிக்கிறோம். தென் 8, 9, 10, 11, 12. சரிங்களா? இப்போ C1 C2 radius நம்ம என்ன பண்ணுறோம்? 25 mm மெஷர் பண்ணிவிட்டு C1 C2 C3 C5 up to C12 point வரைக்கும் நம்ம பேஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? சேம் லைனை 1 2 3 அப் டு 12 வரைக்கும் நம்ம ஆர்க் அடிக்கிறோம். இந்த ஆர்க்கை ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன ஆகும்? Cycloid கர்வு ஃபார்ம் ஆகும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஹெச்பி பென்சில் எடுத்துங்க. இதை வந்து டார்க்காக ட்ரா பண்ணணும். சரிங்களா? இப்போ கலரில் இருக்கிறது எல்லாமே என்னவாக இருக்கணும்? தின்னாக இருக்கணும். சரிங்களா? லைட்டாக இருக்கணும். இதை மட்டும் இப்போ ஹெச்பி பென்சில் எடுத்துட்டு டார்க்காக ட்ரா பண்ணுங்கள். இந்த ஆர்க் அப்படியே ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு Cycloid கர்வ் ஃபார்ம் ஆகும். சரிங்களா? தென் இந்த கர்வுக்கு நேம் சொல்லிடுங்க. ஆல்ரெடி கொஸ்டினில் நேம் த கர்வ்னு கொஸ்டினில் சொல்லியிருக்காங்க. சைக்ளாய்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கு. சரிங்களா? இதுதான் நம்மளுடைய ஃபைனல் கர்வ், Cycloid கர்வ்.
அடுத்து tangent and normal line draw பண்ண போகிறோம். சரிங்களா? கொஸ்டினில் டேஞ்சன்ட் அண்ட் நார்மல் லைனுக்கு கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்க? 30 mm above the base line, அதாவது ஸ்ட்ரெயிட் லைனுக்கு எபோவ் 30 mm இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கேலை உன்னுடைய ரைட் சைடு வச்சுக்கோங்க. ரைட் சைடு வச்சுட்டு 30 mm மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 30 mm ஸ்கேல் அப்படியே லைட்டாக லெஃப்ட் சைடு மூவ் பண்ணிட்டு வாங்க. லெஃப்ட் சைடு மூவ் பண்ணிட்டு வரும்போது அந்த பாயிண்ட் எங்கே டச் ஆகுதுன்னு பாருங்கள். 30 mm எங்கே டச் ஆகுதுன்னு பாருங்கள். இந்த பாயிண்டை மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? இந்த மார்க் பண்ணுற பாயிண்ட் நேமு எம்னு மென்ஷன் பண்ணிடுங்க.
அடுத்து ரேடியஸ். சரிங்களா? Radius of circle R 25 measure பண்ணிங்க கேம்பஸ் எடுத்துட்டு. தென் இந்த எம் பாயிண்ட், சரிங்களா? எம் பாயிண்டில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த சென்டர் லைன், சரிங்களா? இது சென்டர் லைன். இந்த சென்டர் லைனை ஆர்க் அடிக்கிறோம். சரிங்களா? எந்த பாயிண்டில் கட் ஆகுதோ அந்த பாயிண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? எம் டேஷ் நேம் கொடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ எம்முக்கும் எம் டேஷ்க்குள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளவு? R 25. சரிங்களா? அந்த 25 mm தான் நமக்கு என்னது? டிஸ்டன்ஸ். ஒரு ஆர்க் அடிச்சிடுறீங்க. தென் அடுத்தது இந்த எம்மையும் எம் டேஷையும் கனெக்ட் பண்ணுறோம். சரிங்களா? எம்மையும் எம் டேஷையும் கனெக்ட் பண்ணுறோம். அடுத்தது இந்த எம் டேஷ் கனெக்ட் ஆகல இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பேஸ் லைனுக்கு ஒரு வெர்டிக்கல் லைன் ட்ரா பண்ணுறோம். சரிங்களா? இப்போ இந்த பாயிண்ட் டச் ஆகுதா? இந்த வெர்டிக்கல் லைனு நம்ம பேஸ் லைனை டச் ஆகிறதுக்கு என் நேம் கொடுத்துருக்கேன். சரிங்களா? என்னன்னு நேம் வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த எம்மும் என்னையும், சரிங்களா, எம் பாயிண்ட்டையும் என் பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு லைன் ட்ரா பண்ணுங்க. சரிங்களா? இது நம்மளுடைய நார்மல் லைன். சரிங்களா? இதில் எம் என்னையும் கனெக்ட் பண்ணால் நமக்கு நார்மல் லைன் கிடைக்கும். சரிங்களா? எம் என்னையும் டார்க்காக ட்ரா பண்ணிடுங்க. இதுக்கு என் டேஷ் நேம் கொடுத்துருங்க. என் என் டேஷ் இது வந்து நம்மளுடைய கர்வோட நார்மல் லைன். சரிங்களா? அடுத்து இந்த நார்மல் லைனுக்கு பர்பண்டிகுலர் டேஞ்சன்ட் லைன். இங்கே ப்ரொடக்டர் பேஸ் பண்ணிவிட்டு 90 டிகிரி 90 டிகிரி மேலும் கீழே மார்க் பண்ணி ஒரு லைன் ட்ரா பண்ணுங்க. அது நமக்கு டேஞ்சன்ட் லைன். சரிங்களா? டி டி டேஷ். சரிங்களா? டி டி டேஷ்னுங்கிறது நம்மளுடைய டேஞ்சன்ட் லைன். சரிங்களா? இதுதான் நம்மளுடைய ஃபைனல் கர்வ். சரிங்களா? ஃபைனலாக கீழே இதுதான் நம்மளுடைய ஃபைனல் கர்வு. நம்ம கொஸ்டினில் கொடுத்தபடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? Cycloid கர்வ் ட்ரா பண்ணிட்டோம். Then normal line, tangent line draw பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போ ஃபைனலாக கம்ப்ளீட் டயக்ராம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் கீழே TD dash tangent line, N N டேஷ்னுங்கிறது normal line mention பண்ணிடுங்க. Then all dimension R in mm இது எழுதிருங்க. சரிங்களா? இது ஈவனாக எழுதணும். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்டேட்டுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Thank you.